அத்தியாயம் 2.
உயர உயரமான மரங்களும் அடர்ந்த முட்புதர்களும் சலசலத்து ஓடும் சிறிய ஓடைகளும் என அந்த பெருங்காடு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளிழுத்து என்னை விழுங்கிக் கொண்டிருந்தது. நடக்க நடக்க அவ்விடத்தில் பரவிய அடர்ந்த இருள் என்னை குருடாகி விட்டதை போன்றதொரு உணர்வை ஏற்படுத்திற்று. பாதைகள் தெரியவில்லை. முட்களும் கற்களும் என் தோள்களை உரசி தாறுமாறாக கிழிக்க உடலெங்கும் காயங்களும் வலிகளுமாக நடக்கின்றேன், நடக்கின்றேன், நடந்து கொண்டே இருக்கின்றேன். எப்படி அந்த அடர்ந்த வனத்திற்குள் நான் வந்து சிக்கிக்கொண்டேன் என்று எனக்கே தெரியவில்லை. பாதைகள் முடிவில்லாமல் நீண்டு கொண்டே இருந்தது. எங்காவது கண்ணு கெட்டிய தூரத்தில் ஒரு புள்ளியாக சிறு வெளிச்சம் தெரியாத என்ற நம்பிக்கையில் தளராமல் நடக்கின்றேன். கால்கள் கெஞ்சி மனம் சோர்ந்து தளர்கையில் அந்த குருட்டு இருளில் ஒரு சிறு வெளிச்சம் புலப்பட்டது. மெல்ல அந்த வெளிச்சப் புள்ளிகளின் எண்ணிக்கை அதிகரித்தது. நான் தேடிய வெளிச்சம் இதுவல்ல. இவை எனது இரத்த வாடையை முகர்ந்தபடி வேட்டையாட தேடி வந்த மிருக கூட்டங்களின் ஒளி மிகுந்த விழிகள். இருளை விடவும் வெளிச்சம் மோசமானது. ஒளிந்து கொள்ளக்கூட அங்கு இடங்கள் இல்லை. ஓடி தப்பிக்க கூட எனக்கு அவை வாய்ப்பு தரவில்லை. நான் மிரண்டு பின்னுக்கு நகர்வதற்குள் அந்த இரத்தம் குடிக்கும் கூட்டம் என் மீது பாய்ந்து பிராண்டியது, பீத்து எறிந்தது. நான் தப்பிக்க வழியின்றி அவற்றிடம் சிக்கிக்கொள்ள என் உடல் நார் நாராக கிழித்து எறியப்பட்டது. அது தன் கோர பசிக்கு என்னை கொஞ்சம் கொஞ்சமாக இரையாக்கி கொண்டது. நான் வலியால் துடித்து கதறினேன். அந்த கொடூரமான வலியை தொடர்ந்து என் மூளை செயல் இழந்தது. மூச்சு நின்றது. உயிர் ஒடுங்கியது. இல்லை இல்லை, நான் சாகலை, நான் சாகலை. எனக்கு உயிர் இருக்கு, மூச்சு இருக்கு. அடித்து பிடித்து எழுந்து அமர்ந்து மூச்சு வாங்கி கொண்டேன். ஊப்ஸ், இங்கே எந்த காடும் இல்லை, எந்த மிருக கூட்டமும் என்னை வேட்டையாடவும் இல்லை. நான் படுக்கையில் தான் படுத்து கொண்டிருக்கிறேன். ஒரு நொடி உயிர் போய் உயிர் வந்து விட்டது. எல்லாம் கனவு, வெறும் கனவு தான். ஆனால் அதனை கனவென்று நம்ப முடியாத அளவுக்கு அத்தனை உயிரூட்டமாகவும் வலி நிறைந்ததாகவும் இருந்தது. அதுவும் மரணத்துக்கு நிகரான வலி. இன்னும் எனக்கு மூச்சு வாங்கி கொண்டிருந்தது. நெற்றி மற்றும் கழுத்து புறங்களில் பிசு பிசுத்த வியர்வை துளிகளை துடைத்து விட்டு கொண்டேன். சரியாக தூங்கி 2 வாரங்களுக்கு மேலானது. இன்றுதான் கொஞ்சம் கொஞ்சமாக உறக்கம் வந்தது. அதுவும் பிரேமியின் தயவால் தான். அவள் மடியில் படுத்த பிறகுதான் எனக்கு கொஞ்சமாக உறக்கம் வந்தது. அவள் இப்போது அறையில் இல்லை. தரையில் சிதறி கிடந்த பணத்தாள்களும் இல்லை. என்னை உறங்க வைத்துவிட்டு சத்தம் இல்லாமல் அவற்றை எடுத்துக்கொண்டு சென்று விட்டாள். அவளும் என்னை தனியாக விட்டுவிட்டு சென்று விட்டாள். சென்றுதானே ஆக வேண்டும். என்னுடனே நிரந்தரமாக இருக்க அவள் யார் எனக்கு? தோழியா, காதலியா, இல்லை மனைவியா?
இது எதுவுமே இல்லையே. ஆனால் காசு கொடுத்தால் இது எல்லாமுமாக அவள் எனக்கு இருப்பாள், இருந்திருக்கிறாள். பல நேரங்களில் என் புலம்பல்களை கேட்கும் தோழியாக, சில நேரங்களில் கைகோத்து கொண்டு ஊர் சுற்றும் காதலியாக, அவசியம் ஏற்படும் போது என்னுடன் படுக்கையை பகிர்ந்து கொள்ளும் மனைவியாக, எல்லாவற்றுக்கும் மேல் என்னை மடி சாய்த்து தூங்க வைக்கும் ஒரு அம்மாவாக 3 நாட்களாக அவளை தொடர்ந்து அழைத்து கொண்டிருக்கிறேன். இன்று தான் வந்து சேர்ந்தாள். வீட்டுக்கு வந்தவளிடம் புலம்பி தள்ளிவிட்டேன். இயல்பை விட கொஞ்சம் அதிகமாகவே, ஒரு வகையில் எல்லை மீறி போய்விட்டது. அந்த மகாவை போய் கல்யாணம் பண்ணிக்க போகிறானா, அதுவும் அவளை. இப்படி 10க்கும் மேற்பட்ட முறை நான் அவளிடம் புலம்பி தள்ளிவிட்டேன். என்னால் அந்த தகவலை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதுவும் போயும் போயும் அந்த மகாவை திருமணம் செய்ய போகிறான். அவன் திருமணம் செய்தாலும் கூட அவளை திருமணம் செய்யக்கூடாது என்று ஆணித்தரமாக என் மூளைக்கு தோன்றியது. ஆனால் என்னுடைய தவிப்பையும் அவஸ்தையும் புரிந்து கொள்ளாமல் பிரேமி சாதாரணமாக கல்யாணம் பண்ணிக்க போகிறான்னா நல்ல விஷயந்தானே, அதுக்கு ஏன் நீ இவ்வளோ டென்ஷன் ஆகுற என்று கேட்டாள். எனக்குள் தீயாக இருந்து கொண்டிருக்கும் கோபத்தை உணராமல் அவள் பாட்டுக்கு அதில் பெட்ரோலை எடுத்து ஊற்றுகிறாள். எனக்கு பற்றி கொண்டு விட்டது. கல்யாணத்தில் என்ன நல்ல விஷயத்தை கண்டுட்ட நீ? காசு கொடுத்து நான் ஒன்றை பண்ணுறேன், அவன் காசு கொடுக்காம அவளை பண்ண போகிறான், அவ்வளோதானே வித்தியாசம். வேறு என்ன மண்ணாங்கட்டி இருக்குது இந்த இளவரத்த கல்யாணத்தில் என்று நான் சொன்னதும் உதட்டை அலட்சியமாக சுளித்தவள், அதானே உன்கிட்ட வேற என்ன விளக்கத்தை எதிர்பார்க்க முடியும் என்றபடி என்னை இலக்காரமாக ஒரு பார்வை பார்த்து வைத்தாள். அந்த பார்வை எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. ஓ, அப்போ உனக்கு தெரிஞ்சதை சொல்லு, உன் கல்யாண வாழ்க்கையை பற்றி சொல்லு, உன் புருஷன் உன்னை எதுக்கு கட்டிக்கிட்டான், உன்னை எப்படிலாம் பார்த்துக்கிட்டான், சொல்லு சொல்லு என்று நான் கேட்ட நொடியில் அவள் நிலை குலைந்து விட்டாள். அவளின் முந்தைய வாழ்க்கையை பற்றியும் அவள் கணவனை பற்றியும் பேசினால் அவளால் தாங்கவே முடியாது என்று நன்றாக தெரிந்துதான் அவள் மீது அந்த ஈட்டியை சொருகினேன். அவள் என்னை அத்தனை இலக்கரமாக பார்த்திருக்கக்கூடாது, பேசியிருக்கவும் கூடாது. ஆனால் அவள் கண்களில் கண்ணீரை பார்த்ததும் என் மனம் இறங்கிவிட்டது. கோபம் எங்கோ போய்விட்டது. சாரி பிரேமி என்றேன் உடனடியாக. அவள் அந்த மன்னிப்பை ஏற்கவில்லை. தன் கைப்பையை எடுத்து மாட்டிக்கொண்டு அவள் அமைதியாக வெளியேறப் போக, பிரேமி நில்லு, போகாத, நீ போயிட்டா இன்னைக்கு ராத்திரி என்னால் தூங்க முடியாது என்று அவள் கையை பிடித்து நிறுத்தினேன். எனக்கு தெரியும் என் கெஞ்சலையும் மீறி அவளால் போக முடியாது. அப்படியே படுக்கையில் என் அருகில் அமர்ந்து கொண்டாள். பிரேமி, ஏன்டா நீ அதை பற்றி பேசுன? ஏன் பேசுன? வேணும்ட்டே எனக்கு வலிக்கணும் தானே என்றவள் என் தோளில் ஓங்கி தன் கைப்பையை வைத்து சகட்டு மேனிக்கு அடிக்க எனக்கு வலித்தது. ஆனால் என் வலியை விட அவள் வாழ்க்கையின் வலியும் ஏமாற்றமும் மிக மோசமானது எனக்கு நன்றாக தெரியும். சாரி பிரேமி, தப்பு தான் என்று அவளில் இறங்கிய குரலில் மன்னிப்பு வேண்டிட, யார் அப்படி பேசினாலும் நீ அப்படி பேசியிருக்கக்கூடாது அறிவு, என் வலி தெரிஞ்சும் நீ அப்படி பேசியிருக்கக்கூடாது என்றவள் என்னை அழைத்து கொண்டே அழத் தொடங்கிவிட்டாள். சரி சரி சாரி என்று நான் அவளை அணைத்து கொண்டு சமாதானம் செய்யவும் என் தோள் மீது சாய்ந்து தேம்பினாள். அத்தனை சீக்கிரம் அழக்கூடிய பெண்ணல்ல அவள். ஆனால் அவள் குடும்ப வாழ்க்கையின் அதி மோசமான தோல்வியை நினைக்கும் போது அவள் துவண்டு துண்டு துண்டாகி போவாள் என்று தெரிந்தும் நான் அதை செய்தேன். இப்போது அவளை நான் தான் சமாதானம் செய்தாக வேண்டும். கண்கள் மூடி கண்ணீருடன் என் மீது அயர்ந்தவளை இறுக்கமாக அணைத்து கொண்டேன். மெல்ல மெல்ல என் அணைப்பில் அமைதி அடைந்தவளின் முகமெல்லாம் முத்தமிட்டதும் அவள் கண்ணீர் மட்டுப்பட்டு விட்டது. மெதுவாக என் இதழ்கள் அவள் இதழ்களை நெருங்கி முத்தமிட தொடங்கிய பின் அவள் கோபம் வருத்தம் எல்லாம் என்னிடம் சரணடைந்துவிட, அதன் பின் இருவருமாக உடலால் கரைந்து எங்கள் மனத்துயரங்களை சில நிமிடங்களுக்காய் மறந்திருந்தோம். சலனமற்ற ஓர் அமைதியுடன் எங்கள் கூடல் முடிந்திருக்க அவள் மெதுவாக எழுந்து தன் உடைகளை அணிந்து கொண்டு, நான் கிளம்புற அறிவு, எனக்கு டைம் ஆகுது என்றாள். போகாத பிரேமி, ப்ளீஸ், எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது என்று அவளை நிறுத்தினேன். அதுக்கு நான் என்ன பண்ணுறது, தூக்க மாத்திரை போடு என்றாள் அலட்சியமாக. போட்டேம்மா, அப்பயும் வரல என்றதும் அவள் என்னை திரும்பி பார்த்தாள். பிரேமி இரு, போகாத என்று அவள் கையை பிடித்து இழுக்க, நான் இப்படி சொல்கிறேன்னு கோபப்படாத என்றாள். என்ன சொல்ல போகிறாள்? உன்னால் அன்புவை எப்போ இல்லை எப்பயுமே பிரிஞ்சிருக்க முடியாது என்றாள். அவள் வார்த்தைகளை கேட்ட நொடியே எனக்கு கொதித்து விட்டது. அவள் கையை உதறிவிட்டேன். அறிவு, அவசரப்படாத, நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளு என்றாள். நீ எதுவுமே சொல்ல வேணாம் என்று உடனடியாக எழுந்து என் பர்சில் இருந்த 500 ரூபா நோட்டுக்கட்டைகளை கொத்தாக எடுத்து அவளிடம் நீட்டி, கிளம்பு, நீ கிளம்பு, கிளம்பி போயிட்டேரு என்றேன். அவள் அந்த பணத்தை தட்டிவிட்டு விட்டாள். அது கீழே சிதறி விழ, உனக்கு ஏன்டா அறிவுன்னு பேர் வச்சது, சரியான அறிவு கட்ட முண்டோண்டா நீ என்றாள் பட்டென்று. எதிரே இந்த வார்த்தையை பேசியது வேறு யாராக இருந்திருந்தாலும் அவன் மூஞ்சி முகரை சிதறி இருக்கும். ஆனால் அவள் பிரேமி அல்லவா? பிரேமி வேணாம், இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசுன அவ்வளோதான், ஒழுங்காக கிளம்பி போயிட்டு போக முடியாது, என்னடா பண்ணுவ என்றவள் என்னை கடுப்பாக முறைத்தாள். உண்மையிலே அவளை என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை, புரியவில்லை. நான் மூச்சிறைக்க மிரட்டலாக அவளை பார்த்து வைக்க, அதற்கெல்லாம் பயப்படக்கூடிய ஆள் அவள். திட்டமாக என்னை நேராக பார்த்து பேசினாள். நீ என்கிட்ட என்ன வேணா புலம்புவ, ஆனால் நான் ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாதோ என்று நிறுத்தி நிதானமாக கேட்டவள் மேலும், நான் இப்போ பேசுகிறேன், அதை நீ கேட்குற என்றவள் என் கைப்பிடித்து நிறுத்தி அருகில் அமர வைக்க, என்னை விடு பிரேமி என்று முரண்டு பிடித்தேன். ஆனால் அவள் விடவில்லை. இழுத்து பிடித்து என்னை அருகில் அமர்த்தி கொண்டு, நீ அன்பு வெறுக்கிறேன்னு சொல்கிறதெல்லாம் பொய், சத்தியமாக பொய். அவனை உனக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். இந்த உலகத்தில் இருக்க எல்லாத்தையும் விட உனக்கு அவனை தான் பிடிக்கும் என்று அடித்து சொன்னாள். நான் ஏற்கவில்லை. பிரேமி என்று இடைமறிக்க, பேசாத, நான் சொல்கிறத மட்டும் கேளு என்றவள் மிதமாக என் கையை அழுத்தி கொண்டு, நீ அவனை விட்டு வந்த இந்த 2 வாரத்தில் நீ எப்படி இருக்குன்னு யோசிச்சுப்பார் என்றபோது என் மனம் 2 வார நாட்களை ஓட்டி பார்க்க பித்து பிடித்தவன் போல நான் கிடந்தது தான் என் நினைவுக்கு வந்தது. பிரேமி தொடர்ந்து, பைத்தியம் பிடிக்காத குறை தான் உனக்கு என்றாள். நான் அவளை நிமிர்ந்து முறைக்க, நான் என்ன பொய்யா சொல்கிறேன்? 2 வாரமாக நீ எப்படியெல்லாம் லூசு மாதிரி அன்பு அன்புன்னு புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்கேன்னு நீ ஏன் யோசிச்சுப்பார் என்றாள். அவள் சொல்வது ஒருவேளை உண்மைதானோ? என் மனம் இருவேறு விதமாக சிந்தித்தது. என் ஈகோ குறுக்கே புகுந்து குழப்பியது. அன்பு எனக்கு பிடிக்க வாய்ப்பே இல்லை, இல்லவே இல்லை. இந்த உலகத்தில் நான் அதிகமாக வெறுக்கும் ஒரே ஜீவன் அவன் மட்டும்தான் என்று எண்ணிக்கொண்டிருக்கும்போது, அறிவு படுத்துக்கோவா என்று அவள் என்னை தன் மடியில் சாய்த்து கொண்டாள். எனக்கும் அப்போது அத்தகைய மடி தேவையாக இருந்தது. அமைதியாக படுத்துக்கொள்ள அவள் தொடர்ந்து ஏதேதோ பேசிக்கொண்டிருந்தாள். உன்னால் அன்பு இல்லாமல் இருக்க முடியாது, நீ இந்த உண்மையை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் என்றாள். இம்முறை எனக்கு துளி கூட கோபம் வரவில்லை. கண்களை மூடிக்கொண்டேன். அவள் என் தலையை கோதிவிட நான் யோசித்து கொண்டிருந்தேன். அவள் மெல்ல, நீ என்ன தான் என்கிட்ட புலம்புனாலும் வெளிப்படையாக உன் மன உணர்வுகளை சொல்றது இல்லை அறிவு. நீ இப்படி என்கிட்ட மட்டும்தான் இருக்கியா இல்லை எல்லாருக்கிட்டேயுமான்னு எனக்கு தெரியலை. யார்கிட்டயாவது நீ உண்மையாக இருப்பியா? அட்லீஸ்ட் உன்கிட்டயாச்சும். எனக்கு தெரிஞ்சு உன்கிட்டயே கூட நீ பொய்யா தான் நடிக்கிறியோன்னு தோணுது என்று அவள் பாட்டுக்கு பேசிய போது விழிகளை திறந்து அவளை ஏறிட்டு பார்த்தேனே ஒழிய நான் பேசவில்லை. என்ன பேசுவது? உடலை நிர்வாணப்படுத்தி காட்டுவது போல் என் மனதையும் நிர்வாணப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறாளா? அது என்னால் முடியாது. எனக்கான மனவழிகள் எனக்கானது மட்டுமே. யாரிடமும் அதை சொல்லி பகிர்ந்து கொள்ள எனக்கு விருப்பமில்லை. அன்புவை நான் இப்போதும் வெறுக்கிறேன். என் அடி ஆழ் மனதிலிருந்து வெறுக்கிறேன். அது மாற்ற முடியாத உண்மை. அதே நேரம் அவள் வார்த்தைகளிலும் உண்மை இருக்கத்தான் செய்கிறது. வெறுத்தாலும் விரும்பினாலும் அவன் இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுதான்.
பிறந்ததிலிருந்து இருவரும் ஒன்றாக இருந்தே பழகிவிட்டோம். என் உடலில் இயங்கும் ஒரு உறுப்பைப் போல பிடித்தும் பிடிக்காமலும் எனக்குள் அவன் சத்தம் இல்லாமல் இயங்கிக் கொண்டிருந்தான். ஆனால் அந்த மகாவிற்காக என்னை உதறி தள்ளிவிட்டு அவன் பிரிந்த நொடியிலிருந்து என்னால் இயல்பாக இருக்க முடியவில்லை. அவனால் முடிகிறதோ என்னவோ, ஆனால் என்னால் உறங்க முடியாமல், சாப்பிட முடியாமல், எழுத முடியாமல், ஆமாம் உண்மைதான், பைத்தியம் பிடிப்பது போன்ற உணர்வு தான் அது. நான் உண்மையில் அவனை வெறுக்கவில்லை, அவன் பெயரைத்தான் வெறுத்தேன். அன்பு, உன்னை மேக்ஸ் மிக்ஸ் கூப்பிட்றாங்கடா. அன்பு வா விளையாடலாம். அன்பு நீ நோட்ஸ் முடிச்சிட்டல்ல? இப்படி என்னிடம் பழகும் எல்லாரும் என்னையும் அன்பு அன்பு என்றுதான் விழித்தார்கள். எத்தனை பேரிடம் போய் சொல்வது நான் அன்பு இல்லை அறிவு என்று?
அவர்கள் யாருக்கும் அறிவு என்ற என் பெயரை தெரியவில்லையே. ஆனால் அன்புவை தெரிந்திருக்கிறது. அன்புவை மட்டும்தான் தெரிந்திருக்கிறது. என் அம்மாவும் கூட அதற்கு விதிவிலக்கில்லை. 100இல் 10 தடவை என் பெயரை கூப்பிட்டால் மீதமுள்ள 90 தடவையும் அவருக்கும் நான் அன்பு அன்பு அன்புதான். ஏன் என்னை விட அவருக்கு அன்புவை தான் பிடிக்கும். அதை அவர் வாயாலேயே ஒரு முறை சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். இதெல்லாம் கூட பரவாயில்லை. முதல் முறையாக பள்ளியில் ஒரு பேச்சு போட்டியில் கலந்து கொண்டு நான் பேசினேன். அதற்காக நான் எந்தளவு இரவு பகலாக படித்தேன் என்று எனக்கு தான் தெரியும். என் முயற்சிக்கு வெற்றி கிட்டியது. என் பேச்சுக்கு வெற்றி கிட்டியது. ஆனால் பரிசு மட்டும் அவன் பெயருக்கு என்று அறிவிக்கப்பட்டது. இது என்ன அநியாயம்? உள்ளூர என் ஆன்மா கருகி வெந்து சாம்பலாவது யாருக்காவது தெரியுமா? அல்லது புரியத்தான் புரியுமா? இன்று வரையில் அந்த சம்பவத்தை என்னால் மறக்க முடியவில்லை. அன்பு நன்றாக படிக்கக்கூடியவன். அவனும் பள்ளியில் நிறைய போட்டிகளில் கலந்து கொள்வான் தான். ஆனால் எனக்கான அங்கீகாரத்தையும் வெற்றியையும் அவன் பறித்து கொள்ளும்போது அது எத்தனை வலி நிறைந்ததாக இருக்கும் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இதை விடவும் மோசமாக அன்பு என்ற ஒற்றை பெயர் என் வாழ்வில் பல வன்முறைகள் செய்துள்ளன. நான் காலத்துக்கு மறக்க முடியாத ரணங்களை எனக்குள் ஏற்படுத்தியுள்ளன. அன்பு இல்லாத உலகத்தில் நான் வாழ விரும்புகிறேன். இப்படியாக மனம் வெந்து நொந்து நான் யோசித்து கொண்டிருக்கும்போது என்னை உறக்கம் தழுவி கொண்டது. அது பொறுக்காமல் தான் அந்த கோரமான கனவு வந்து என்னை விழிப்படைய செய்துவிட்டது. அந்த பெருங்காடு வேறு எதுவுமே இல்லை. இருளடந்து போயிருக்கும் என் மனம்தான். அதில் வேட்டையாடியதும் வேட்டையாடப்படுவதும் கூட நான் தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடிகளும் நானே தான் என்னை வேட்டையாடி கொண்டிருக்கிறேன். என் ரத்தத்தை நானே புசித்து உண்ணும் மிருகமாக மாறிக்கொண்டிருக்கிறேன். இன்று அந்த மிருகம் ஜெயித்து விட்டது. எனக்குள் இருந்த அந்த மனிதன் தோற்றுவிட்டான். இறுதியாக என் உறக்கமும் நிர்மூலமாகிவிட்டது. இனி மீண்டும் எனக்கு உறக்கம் வராது, வாய்ப்பே இல்லை. எழுந்து அமைதியாக சிகரெட்டை எடுத்து வாயில் வைத்து பற்ற வைத்தேன். புகைத்து கொண்டே என் செல்பேசியை கையில் எடுத்தேன். அதில் என் புகைப்படம் இருந்தது. என்னை பார்க்கும்போதும் கூட அவன் நினைப்பு தான் எனக்கு வருகிறது. அவன் முகமும் என் முகமும் ஒன்று போல இருப்பதுதான் அதற்கு காரணம். தோற்றத்தால் என்னை நான் வித்தியாசப்படுத்திக் கொள்ள முடியாது. ஆனால் குணாதிசயத்தால் வித்தியாசத்தை காட்ட முடியும் தானே. அன்புவோ உத்தமசீலன், ஒழுக்கவாதி, குடிக்க மாட்டான், சிகரெட் பிடிக்க மாட்டான். இப்படி எந்த கெட்ட பழக்கமும் அவனுக்கு இல்லை.
அதனாலேயே குடிப்பது, சிகரெட் பிடிப்பது போன்ற அத்தனை கெட்ட பழக்கத்தையும் நான் கற்றேன். அப்போதும் கூட யாராவது என்னை அன்பு என்று அழைப்பார்கள். எனக்கு கொலைகாண்டாகும். அன்பு, அன்பு, அன்பு. ஒவ்வொரு நொடியும் அன்பு என்ற பெயர் என் உலகத்தை, என் சந்தோஷத்தை நிர்மூலமாக்குகிறது. எங்காவது தூரமாக ஓடிவிட வேண்டும். அன்பு என்ற பெயர் ஒலிக்காத தூரத்துக்கு நான் ஓடிவிட வேண்டும். அவன் இல்லாத உலகத்தில் நான் வாழ வேண்டும் என்று யோசித்தேன். அப்போது அந்த இரவையும் அதன் அமைதியையும் கிழித்து கொண்டு என் செல்பேசி ரீங்காரமிட்டது. அன்புவின் எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது. அவன் பெயரை நான் பதியவில்லை. எனினும் அவனுடைய எண் எனக்கு மனப்பாடமாக தெரியும். Think of the devil. இப்போ எதுக்கு இந்த நட்ட நடு ராத்திரியில் இவன் எனக்கு ஃபோன் பண்ணுறான்? உதட்டை சுளித்து கொண்டே செல்பேசியை ஓரமாக வைத்தேன். மீண்டும் மீண்டும் அழைப்பு வந்து அடித்து ஓய ஒரு நிலைக்கு மேல் கடுப்பாகி அதனை எடுத்து, எதுக்குடா எனக்கு ஃபோன் பண்ணுற என்று கத்தினேன். சார், நான் ஜிஹெச்லேருந்து பேசுகிறேன். அவரோட ஃபோனில் பிரதர்னு உங்கள் கான்டாக்ட் நம்பர் இருந்துச்சு என்று அடையாளம் தெரியாத குரல் பேச சட்டென்று எனக்கு குரலும் கோபமும் அமர்ந்து விட்டது. அவனுக்கு என்னாச்சு என்று கேட்டேன் பதட்டத்துடன். சார், அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, லாரி கடியில் மாட்டி ஸ்பாட்லேயே என்று அவன் தன் வார்த்தைகளை முடிக்கும் முன்னரே அன்பு என்று அவன் பெயர் என் தொண்டை குழியிலிருந்து கேவலாக வெடித்து வெளிவந்தது. நான் கதறிவிட்டேன்.
கதையை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. எங்களை ஊக்கப்படுத்துறதுக்கு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் Monisha Audio Novels அடுத்தடுத்து போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் உங்கள் ஸ்டோரி டெல்லர் ராஜசேகரன் போஸ். நன்றி.